அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். வாழ்க்கையில் சந்தோஷம் என்பதை கொடுக்கக்கூடிய கிரகமாகிய சுக்கிரன். சுக்கிரன் தான் இந்த உலகத்தில் பிறந்த அத்தனை பேருமே என்ன சொல்லலாம்னா, எதற்காக பிறந்தோம் அப்படின்னா உணவுக்கும் உறவுக்கும் தான் பிறந்தோம். அந்த உணவுக்கும் உறவுக்குத்தான் நம்ம பிறந்தோம் அப்படிங்கிறது. எதுக்காக வேலைக்கு போகிறோம்? கலெக்டராக இருந்தாலும் அவர் அலுவலக பணியை முடித்து என்ன சொன்னான்னா வீட்டுக்கு வந்து என்ன சொன்னான்னா அந்த உணவு உறவு தான். குடும்பத்தோடு சந்தோஷமாக இருப்பதற்குத்தான் இந்த உலகத்தோடைய படைப்பே ஜீவராசிகளுடைய படைப்பும் அதுதான். எல்லாமே உறவு, உணவு, உறவு, இந்த ரெண்டு தான் இருக்குது. அப்போ பெரும்பாலான ஜாதகங்கள் போராட்டத்திலும் அந்த மாதிரி ஒரு ஆதிபத்தியம் கிடைக்காமல் திண்டாடக்கூடிய ஒரு அமைப்புள்ள ஜாதகங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்து கோவை. இது ஏற்கனவே என்ன சொன்னேன்னா போட்டிருக்கனா அப்படிங்கிறது எனக்கு ஞாபகம் இல்லை. இருந்தாலும் இதில் என்ன சொன்னேன்னா அதை கொஞ்சம் என்ன சொன்னேன்னா இதை விட கொஞ்சம் அப்டுடேட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்டுடேட்டுனா நம்ம எக்ஸ்ட்ரா தெரிஞ்சதையும் நம்ம என்ன சொல்லலாம்னா சொல்லி அதற்கு இந்த மாதிரி ஜாதக அமைப்பு உள்ளவர்கள் என்ன அமைப்பை இவர்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு நிலையை சொல்லுவதற்காகத்தான் இன்றைக்கு இந்த வீடியோ. அப்போ என்ன செய்யணும்? பொதுவாக இந்த திருமண பந்தத்தில் பாதிக்கப்படுகின்ற அமைப்பு என்ன சொன்னான்னா மிக மிக முக்கியமானது சுக்கிரன் தான். ஆணுக்கும் சுக்கிரன் தான், பெண்ணுக்கும் சுக்கிரன் தான். இதில் எந்த வித மாற்று கருத்துமே பராசரர் முறையில் மாற்று கருத்து வரவே வராது. சுக்கிரன் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறான் அப்படிங்கிறத ஒரு நல்ல கான்செப்ட் சொல்கிறேன். ரொம்ப எடுத்த உடனே என்ன சொன்னான்னா இவர்கள் திருமண பந்தத்தில் நன்றாக இருக்கிறார்களா, போராடி கொண்டு இருக்கிறார்களா, நம்ம பார்த்த உடனே தெரியறதுக்கு உண்டான சூத்திரம் தான் மெயினாக தெரிஞ்சுக்கணும். பெண்களுக்கு சுக்கிரன், ஆண்களுக்கு சனி. ஏன்னா ஆண்களுக்கு சனி தான் மெயின், பெண்களுக்கு சுக்கிரன் தான் மெயின். உத்தியோகத்தை விட திருமணம். ஆண்களுக்கு என்ன சொன்னான்னா திருமணத்தை விட உத்தியோகம் சரியாக இருந்தால் மற்றதை சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு. இருந்தாலும் சுக்கிரன் ஜாதகத்தில் சுக்கிரனும் சனியும் நன்றாக இருக்கணும். அப்போ அந்த சுக்கிரனும் சனியும் நன்றாக இருப்பதை எப்படி பார்த்த உடனே தெரிஞ்சுக்கணும்னா, சுக்கிரன் மிதுனத்தில் இருக்கக்கூடாது, கடகத்தில் இருக்கக்கூடாது, சிம்மத்தில் இருக்கக்கூடாது. இந்த 3 கார்னர்லேருந்து கீழே வந்து 2 கட்டத்தை சேர்த்துக்கிடணும். மிதுனம், கடகம், சிம்மம் இந்த 3ல் இருக்கக்கூடாது. அதுக்கடுத்து அடுத்த கார்னரில் தனுசு, மகரம், கும்பத்தில் இருக்கக்கூடாது. இதை நீங்கள் பார்த்தோன்னே சொல்லிடலாம், இவங்க கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. உறுதியாக பிரச்சனை. இந்த மாதிரி வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் வந்து மிதுனம், கடகம், சிம்மத்தில் வந்து சுக்கிரன் இருந்தாலோ, தனுசு, மகரம், கும்பத்தில் இருந்தாலோ தயவு செய்து இணைக்க வேண்டாம்னு தான் சொல்லுவேன். இணைக்க வேண்டாம். என்ன காரணம்னா, இன்றைக்கி மதுரையிலேருந்து ஒரு ஜாதகம் கொண்டு வர்றாங்க. 2 ஜாதகம், ஒரு குழந்தையோட ஜாதகம். அப்படி எடுத்து பார்க்கும்போதே பையனுக்கு சனி சரியில்லை, பெண்ணுக்கு வந்து சுக்கிரன் சரியில்லை. அடுத்த கேள்வி, டைவர்ஸுக்கு ரெடி ஆயிடுச்சா, பிரிஞ்சாச்சா, இதுதான் அடுத்த வார்த்தைக்கு அங்கே வழியே இல்லை. ஆமாம் சார், ஒத்து வரல, ஒத்து போக மாட்டேங்கி, அதனால் டைவர்ஸுக்கு தான் பண்ணணும், இதை வந்து இது பண்ண முடியுமா? அது வந்து அந்த இடத்துல வந்து என்ன சொன்னேன்னா, அந்த 6 கட்டத்தில், அதாவது வந்து சுக்கிரனுக்கு 1, 5, 9 வந்து கேது இருந்தாலோ, சுக்கிரனுக்கு 1, 5, 9 வந்து ராகு இருந்தாலோ கூட வந்து என்ன சொன்னால் சமாளிச்சிடலாம். சுக்கிரனுக்கு 1, 5, 9 கூட வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ராகுவோ கேதுவோ இருந்தால் சமாளிச்சிடலாம். ஆனால் சுக்கிரன் மட்டும் தனியாக வந்து இந்த 6 இடங்களில் இருந்தால் அவருடைய வாழ்க்கை போராட்டம் இருக்கும். சரி, பெண்கள் வந்து என்ன சொன்னான்னா, அதை நிறைய பேர் இருக்காங்க, யாரும் வந்து என்ன சொன்னாலும் இருக்காங்க, லைஃப்பில் வந்து அந்த மாதிரி பாதிக்கப்பட்டு இருக்காங்க. அந்த பாதிக்கப்பட்டு இருக்கிறவங்களை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாம். கண்டுபிடிச்சி என்ன சொன்னான்னா, அவர்கள் காலம் பூரா என்ன சொன்னான்னா ஒரு ஆணிடம் வந்து அடிமைப்பட்டு போவதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக அவங்களுக்கு வராது. அது அவங்களுடைய கர்மா. இதே ஆண்களுக்கு இதே இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் என்ன சொன்னான்னா, அவருக்கு வந்து என்ன சொன்னான்னா இல்லற வாழ்க்கையில் வந்து மனைவியை அனுசரித்து போகக்கூடிய ஒரு தன்மை வராது. மனிதருக்கு இப்போ இல்லற வாழ்க்கையில் வந்து இவருக்கு இப்படி இருந்ததுன்னா என்ன சொன்னான்னா வந்து அந்த எதிர்ப்பாளினரம் என்று சொல்லக்கூடிய மனைவி வந்து என்ன சொன்னான்னா இவரை சந்தேகப்படுகின்ற நோக்கத்தில் தான் இவருடைய நடவடிக்கைகள் ஃபுல்லாக இருக்கும். இந்த 3 இடத்துல 3 3 6 இடத்துல இருந்தால் மிதுனம், கடகம், சிம்மம், தனுசு, மகரம், கும்பத்தில் இருந்தால் அந்த கணவரை வந்து அந்த அம்மா வந்து என்ன செய்ய, ஏதாவது ஒரு கண்ணு வச்சு இந்த இவன் என்னம்மா செஞ்சிட்ருக்கானா, ஏதாவது பிரச்சனையில் இருக்கானா அப்படிங்கிற ஒரு ஆதிபத்தியத்தில் தான் இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா வந்து இருப்பாங்க, கண்டிப்பாக இருப்பாங்க. இதனாலே குடும்பத்தில் பிரச்சனை வந்துடும். அப்போ இப்படியெல்லாம் உண்மையான 100% உண்மை. இதை ஆராய்ஞ்சி அறிந்து தெளிந்து பேசக்கூடிய ஒரு விஷயம். அப்போ இதுக்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கடைசியில் கண்டிப்பாக செய்யும். எப்பயுமே ஒரு பிரச்சனையை சொன்னோன்னா அந்த பிரச்சனைக்கு வந்து இலகுவாக என்கிட்ட வரக்கூடிய அவசியம் கூட கிடையாது. நீங்களே வந்து என்ன சொன்னான்னா அதை செய்யலாம். செஞ்சு வந்து என்ன சொன்னா உங்களுடைய வாழ்க்கையை வளமப்படுத்தி கொள்ளலாம், வளமப்படுத்திக் கொள்ளலாம். சார் சார் பிரிஞ்சிட்டோமே, இப்போ என்ன சார் செய்யணும்னா போங்க, திரும்ப போயிட்டு என்ன சொன்னேன்னா பணிவதற்குண்டான ஆதிபத்தியத்துக்கு வாங்க, பணியணும். இல்லற வாழ்க்கையில் வந்து டைவர்ஸ் ஆனதுக்கு பிறகு வந்து சில பேர் சேர்ந்து வாழ்ந்திருக்காங்க. அப்போ வந்து என்ன சொன்னான்னா திரும்பவும் வந்து உங்களுடைய கர்ம வினைகளை வந்து தீர்ப்பதற்கும் பேலன்ஸ் இருக்கிற காலம் ஒரு துணையோடு வாழ்வதற்கும், நீங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா என்ன சொன்னேன்னா ஒரு சேவலோடு ஒரு கோழி சேர்ந்து சுற்றிக்கிட்டே இருக்கும். நல்லா பாருங்கள், அதுக்கு யாராவது சொல்லி கொடுத்தாங்களா? கிடையவே கிடையாது. ஆனால் அது அந்த சேவலோடு அந்த கோழி சுற்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் நல்லா முட்டை போடும். அந்த கோழி நல்லா முட்டை போடும். அந்த சேவலுடைய ஆதிபத்தியம் வந்து என்ன சொன்னான்னா தனக்கு தேவைப்பட்ட நேரம்லாம் வந்து என்ன சொன்னான்னா அந்த கோழியை வந்து என்ன சொன்னான்னா கொஞ்சம் கொலாவிடும். கொஞ்சம் கொலாவிட்டால் இது முட்டை போட்டுரும். இந்த மாதிரி வந்து என்ன சொன்னான்னா சேவலோடு கோழி சேர்ந்திருக்கின்ற அந்த ஒரு ஆதிபத்தியத்தை அடிக்கடி பாருங்கள். உங்களுடைய இல்லற வாழ்க்கையில் இருக்கிற தோஷம் போகும். இல்லற வாழ்க்கையில் இருக்கிற தோஷம் போகும். ரொம்ப வந்து என்ன சொன்னான்னா வந்து அவ்வளவு தூரத்துக்கு ஒரு புருஷனுக்கு பின்னாடி ஒரு பொண்டாட்டி எவ்வளவு பதுமையாக இருப்பாலும் அந்த மாதிரி அந்த கோழி இருக்கும். இது யாராவது சொல்லி கொடுத்தார்களா? இல்லை. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் இந்த 6 இடத்தில் வந்து இருக்கின்ற தோஷத்தை போக்குவதற்கும், அதற்கடுத்து என்ன சொல்லலான்னா வந்து சுக்கிரனுக்கு 1 5 9 வந்து கேது இருந்தாலோ, சுக்கிரனுக்கு 1 5 9 ராகு இருந்தாலோ நீங்கள் வந்து என்ன சொல்லலான்னா வந்து போக வேண்டிய ஸ்தலங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது ஸ்ரீரங்கம் தான். ஸ்ரீரங்கம் தான் சுக்கிரனுடைய தோஷத்தை போகக்கூடிய. எவ்வளவு பெரிய சுக்கிரனுடைய தோஷமாக இருக்கட்டும், அந்த ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாத பெருமானுடைய ஒரு கடாட்சத்தை நீங்கள் வாங்கணும். உங்கள்கிட்ட இல்லை, உங்களுடைய எனர்ஜி அந்த இடத்துல பிரச்சனையாக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து என்ன சொன்னாலும் ஒரு 12 வருஷம் 10 வருஷம், அந்த 10 வருஷம் ஆதிபத்தியமுடைய ஒரு நபர் வந்து என்ன சொல்கிறான்னா, அந்த அம்மாவுக்கும் சுக்கிரன் சரியில்லை, சனியும் சரியில்லை, வேலை பார்க்குற இடத்துலையும் பிரச்சனைக்குரியதாயிரும், அது பிறகு வேலைக்கு போகாது. அதுக்கடுத்து என்ன சொன்னேன்னா சுக்கிரனும் பிரச்சனைக்குரியதாயிரும்.
வீட்லேயும் வந்து என்ன சொன்னால் ஒற்றுமையாக இருப்பதற்குண்டான மனோநிலை அந்த அம்மாவுக்கு வரவே வராது. எத்தனையோ தடவை எடுத்து சொல்லப்பட்டு விட்டது. கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறனால எடுத்து சொல்லி இப்படி இருக்காதீங்க அப்படின்னா அதை வந்து என்ன சொன்னால் எனக்கு அப்படி வந்துடுது அப்படிங்க, அதை பெருமையாக எனக்கு அப்படி வந்துடுது அப்படிங்க. எதுவுமே வராது. கர்மா என்பதை வந்து தெரிந்து கொண்ட பிறகு என்ன சொன்னான்னா வந்து நடு ரோட்டில் போய் நின்னா பஸ் ஏறிட்டு போயிடும். அப்போ இதற்கு ரங்கநாத பெருமானுடைய வழிபாடு பண்ணணும். அப்படி பண்ணும்போது என்ன செய்யணும் அப்படின்னா ஆண்கள் என்ன செய்யணும், பெண்கள் என்ன செய்யணும். இப்போ இந்த மாதிரி அமைப்புள்ளவர்களுக்கு திருமண வாழ்க்கை வந்து சிறப்பாக இருக்காது. அப்போ திருமண வாழ்க்கை சிறப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும்னா, நாம் வந்து இந்த இதை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இது இருக்கு இல்லையா, அமெரிக்கன் டைமண்ட். அமெரிக்கன் டைமண்ட் என்ன சார், ரொம்ப காஸ்ட்லியாக போடக்கூடாது. டைமண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரனுடைய கல்லை வந்து சாதாரணமாக பஞ்சலோகத்தில் செய்யப்பட்ட மோதிரத்தில் அந்த கல்லை பதிக்கணும். இந்த மாதிரி பஞ்சலோகத்தில் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து பதிக்கப்பட்ட கல் இருக்கணும், சிம்பிளாக இருக்கணும். இதை போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த தோஷம் போகும், உங்களுக்கு இணைந்து இருக்க வேண்டும் என்று சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் வரும். அதே சமயத்தில் ஸ்ரீரங்கம் போய் வியாழன் நைட்டு தங்கணும். வியாழன் நைட்டு தங்கிட்டு என்ன சொன்னான்னா, தங்கிட்டு அந்த அம்மா மண்டபத்துக்கு போய் இந்த கல்யாணம் முடியாத கல்யாணம் முடிஞ்சு பிரச்சனையாக இருக்கிறவங்க, கல்யாண வாழ்க்கையில் பிரச்சனையாக இருக்கிறவங்க வீட்டுக்குள்ளே ஒரே வீட்டுக்குள்ளே இருப்பாங்க. ஆனால் வந்து என்ன சொன்னான்னா ரெண்டு பேருக்கும் என்ன சொன்னால் இந்த சண்டிகேஸ்வரி வேலை நடந்துகிட்டு இருக்கும். சண்டிகேஸ்வரி வேலை, இந்த சண்டிகேஸ்வரி வேலை நடக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா அந்த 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 பெண்ணுக்கு வந்து என்ன சொன்னால் ஆசமாசமெல்லாம் இருக்கும். ஆனால் வந்து என்ன சொன்னான்னா அதை வெளிக்காட்டிக்கிடாமல் உட்காந்துருக்கும். ஈகோ, ஈகோ, அந்த ஈகோவை வந்து என்ன சொன்னான்னா வந்து விடணும். அப்போ என்ன செய்யணும்னா நேராக வந்து அந்த இதுக்கு வியாழக்கிழமை நைட்டு போய் தங்குறீங்க, வெள்ளிக்கிழமை தான் அதை வெள்ளிக்கிழமை இது பண்ணணும். அப்போ வியாழக்கிழமை சாயந்தரம் அங்கே போய் வந்து என்ன சொன்னாலும் ஒரு 12 மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு போங்க. 12 மஞ்சள் கிழங்கு முகத்துக்கு பூசுகிற மஞ்சள் கிழங்கு வாங்கிட்டு போங்க. போயிட்டு வந்து அந்த அம்மா மண்டபத்தில் தண்ணி முழங்கால் தண்ணிக்கு தான் ஓடிக்கிட்டு இருக்கோம். அதுலேருந்து அந்த இங்கே இந்த கரையிலேருந்து அந்த கரைக்கு உள்ளே போயிடணும். போயிட்டு துணைக்கு யாரையாச்சும் கூட்டுட்டு போயிட்டு அந்த கரையில் போய் என்ன சொன்னான்னா ஒரு சான் முளத்துக்கு வந்து ஒரு குழி தோண்டணும். அந்த குழியில் வந்து இந்த மஞ்சள் கிழங்கை போட்டு மூடிடணும். மூடி ஒரு கள்ளத்துக்கு வச்சுட்டு அடையாளம் வச்சுட்டு நேராக வந்துடணும். அப்போ வந்துட்டு என்ன சொல்லலான்னா வந்து ரூமில் தங்கி இருந்துட்டு மறுநாள் காலையில் வெள்ளிக்கிழமை காலையில் 6 to 7 காவிரியில் நல்லா குளிக்கிங்க. பழைய ட்ரெஸ்ஸை ஒன்று விட்டுடுறீங்க.
விட்டுட்டு என்ன சொல்லலாம்னா வந்து ரங்கநாதர் தரிசனம் பண்ணுறீங்க, நல்லா புளிய மரத்து புளிச்சாதம் நல்லா நிதானமாக வாங்கி சாப்பிடுங்க. இல்லற ஒற்றுமையை வந்து என்ன சொல்லலாம்னா சிறப்பாக இருப்பதற்கு புளிச்சாதம் அடிக்கடி சாப்பிடுங்க. புளிய மரத்துக்கு ஒரு பவர் உண்டு. புளிய மரம் சுக்கிரனுடைய ஆதிபத்தியம். அப்போ அந்த புளிய மரத்திற்கு வந்து அடிக்கடி தண்ணீர் ஊற்றுங்கள். அந்த புளிய மரத்து இலையை வந்து கொஞ்சம் வந்து என்ன சொன்னோன்னா சுவைத்து சாப்பிடுங்கள். புளிய மரம் எங்கே இருந்தாலும் அந்த புளிய மரத்திற்கு ஒரு லிட்டர் தண்ணி ஊற்றுங்க. அந்த புளிய மரத்து நிழலில் கொஞ்சம் நேரம் நில்லுங்க. நின்னீங்கன்னா வந்து என்ன உங்களுடைய அந்த சுக்கிரனுடைய தோஷம் போகும், ஒத்து போகக்கூடிய ஒரு மனோநிலை வரும். என்னதாக இருந்தாலும் என்ன சொல்கிறாங்கன்னா வந்து ஒரு சிலையாக வாழ்க்கையை நடத்துவதை விட, ஜவுளிக்கடை பொம்மானக்காக தான் உங்கள் வாழ்க்கை இருக்கும். ஆனால் வாழ்க்கையில் வந்து நீங்கள் வாழ வேண்டியதெல்லாம் இழந்துட்டு கடைசியில் வந்து 70 வயசில் போய் 60 வயசில் போய் நீங்கள் வந்து எங்கேயோ போகிறேன் எங்கேயோ இருப்பேன் அப்படிங்கிறதெல்லாம் அதுக்காக நீங்கள் வாழ பிறக்கவே இல்லை. எல்லோரும் நீங்கள் அன்னை தெரசாவாக ஆக முடியாது. எல்லோரும் அன்னை தெரசாவாக ஆக முடியுமா? முடியாது. எல்லோரும் ஃப்ளாரன்ஸ் நைட்டிங்கேல் ஆக முடியுமா? முடியாது. அவர்களுக்கு அந்த பிராப்தம் இருந்தது ஆனாங்க. ஆனால் நீங்கள்லாம் வாழ வேண்டும் என்று தான் நீங்கள் பிறந்தீர்களே தவிர வாழக்கூடாது என்பதுக்கு பிறக்கலை. அதனால் அந்த மறுநாள் காலையில் வந்து என்ன சொன்னோன்னா காவிரியில் குளிச்சு ரங்கநாத தரிசனம் பண்ணிவிட்டு புளியோதரெல்லாம் சாப்பிட்டுட்டு ரூமில் போய் நல்லா வந்து என்ன ஸ்பேஸ் வாஷ் பண்ணிவிட்டு நேராக போய் என்ன செய்கிற ஊருக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி நீங்கள் மொதல் நாள் பதிச்சு வச்ச அந்த மஞ்சக்கிழங்கு எடுத்துக்கிட்டுறீங்க. எடுத்துகிட்டு என்ன சார் ஒரு கேரி பேக்கில் போட்டு வச்சுட்டு அந்த 12 மஞ்சக்கிழங்கு காலியாகிற வரைக்கும் குளிங்க. மஞ்சள் போட்டு குளிங்க. குளிச்சுட்டு எப்போ காலியாகிற ஒரு மஞ்சள் மிச்சக்கிழங்கு மிச்சம் இருக்கும்போது ஸ்ரீரங்கம் போயிடணும். அப்போ ஸ்ரீரங்கம் போகும்போது அந்த ஆற்றில் தண்ணீர் நிறையாக ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். திரும்ப இந்த மஞ்சளில் வந்தாங்க இதே மாதிரி மஞ்சளை பதிச்சு வச்சு நான் சொன்ன மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு மறுநாள் வெள்ளிக்கிழமை காவிரியில் குளித்து ஒரு பழைய ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ரங்கநாதர் தரிசனம் பண்ணிட்டு வரணும். இப்படி பண்ணிட்டு வர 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 என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக உங்களுடைய பெண்களுடைய ஜாதகத்தில் இந்த 6 இடத்தில் சுக்கிரன் இருக்கிற தோஷமும், சுக்கிரனுக்கு 1, 5, 9 ராகு கேதுகள் இருக்கின்ற தோஷமும் உங்களுக்கு வந்து என்ன சொன்னா வாழ்வதற்கு ஒரு தட்டு கிடைக்கும், உறுதியாக கிடைக்கும். இல்லைன்னா நீங்கள் என்ன தான் நிறைய பேருக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த இடத்துல சுக்கிரன் இருக்கிற பெண்களை பூரா பார்த்துட்டு not satisfy. இனிப்புக்காக பிறந்தவர்கள் இனிப்பை அனுபவிக்கணும், கசப்புக்காக பிறந்தவர்கள் கசப்பை அனுபவிக்கணும். பாவக்காய் இனிக்காது, பாவக்காய் இனிக்காது.
மாம்பழம் கசக்காது. நம்ம இந்த கேரக்டரை தலைமையில் மாற்றிக்கணும். நான் மாம்பழம் ஆனால் கசப்பேன் அப்படிங்கிறது, நான் பாவக்காய் நான் இனிப்பேன் அப்படின்னு சொல்லி பேசுவார். அதெல்லாம் நடக்காது. நீ எதற்காக பிறந்தாய் என்பது என்ன சொன்னால் உன்னுடைய ஜாதகத்தில் இருக்கிற சுக்கிரன் சொல்லிடும். பெண்களுக்கு சுக்கிரன் தான் மெயின், ஆண்களுக்கு சனி தான் மெயின். அப்போ இதுக்கு பெண்களுக்கு சொல்லி பரிகாரம் சொல்லியாச்சு. ஆண்களுக்கு வந்து என்ன சொன்னால் சுக்கிரன் இந்த இடத்துல இருந்தால் இவனுக்கு பொண்ணு கிடைக்காது. இருந்தாலும் அவங்க வந்தால் வந்து என்ன சொன்னால் பிரச்சனைக்குரியவர்களாகத்தான் இருப்பார். அப்போ இவர் என்ன செய்யணும் அப்படின்னா, இவர் இதே மாதிரி வந்து வியாழக்கிழமை போய் நைட்டு போய் தங்கணும். வெள்ளிக்கிழமை காலையில் வந்து காவிரியில் குளிக்கணும். குளிச்சுட்டு என்ன சொன்னாங்கன்னா அதை தரிசனம் பண்ணிவிட்டு புளியோதரை வந்து என்ன சொன்னாங்கன்னா வந்து தானம் புளியோதரை வாங்கி சாப்பிட்டு வரணும். இந்த நபர் வந்து என்ன சொன்னான்னா, இந்த ஆண் என்ன செய்யணும்னா வாரா வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை என்ன செய்யணும், தயிர் சாதம் ப்ளஸ் புளியோதரை தானம். தயிர் சாதம் புளியோதரை தானம் பண்ணணும். அப்போ எத்தனை மொத்தம் வந்து என்ன சொன்னான்னா 6 பொட்டணங்கள் தானம் பண்ணணும். அப்போ 6 பொட்டணங்கள் வந்து என்ன சொன்னான்னா வந்து ஜோடினா எப்படி, ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு வந்து ஒரு புளியோதரை ஒரு தயிர் சாதம். அப்போ 3 பேருக்கு என்ன சொல்கிறான்னா 3 2 6. இப்படி ஏதாவது ஒரு ஃபேமிலிக்கு இது சாப்பிட்டு தான் ஆகணும், வேறு வழி இல்லையா, சாப்பிடுங்க புருஷன் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லுங்கள். அதெல்லாம் வந்து இந்த உலகத்தில் வந்து என்ன சொல்லலான்னா வாங்கிக்கிடுவாங்க. அப்போ வெள்ளிக்கிழமை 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 வந்து இந்த சுக்கிரன் வந்து மகரம் தனுசு மகரம் கும்பத்தில் இருக்கிற ஒரு ஆண்களும், மிதுனம் கன்னி மிதுனம் கடகம் சிம்மத்தில் இருக்கிறவர்களும் தயிர் சாதமும் புளியோதரையும் தானம் பண்ணிக்கிட்டே வரணும். பண்ணிக்கிட்டு வர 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 என்ன சொல்கிறான்னா உங்களுடைய கர்ம வினை நீங்கி உங்களுடைய பிரச்சனை சால்வ் ஆகும். ஏன்னா ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா, இந்த ஆண்கள் என்ன சொல்கிறான்னா கல்யாண வாழ்க்கைக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த கணவன் மனைவிக்கு வந்து என்ன சொல்கிறான்னா, உங்களால் தாலிக்கெல்லாம் தங்கம் எடுத்து கொடுக்க முடியாது, அது அந்தளவுக்கு உங்களுக்கு வலிமையாக இருந்தால் எடுத்து கொடுங்க. ஆனால் இந்த கல்யாணத்திற்கு ஒன்று என்ன சொல்கிறான்னா ஒரு ஜமுக்காலமும் ஒரு தலையணையும் வாங்குவாங்க. மெயின் சப்ஜெக்ட் அதான். அது வந்து ஐதீகம். அப்போ இந்த ஆண்கள் என்ன சொன்னால், எங்கே கல்யாணம் நடக்கிறதோ அவங்ககிட்ட அவங்கவுங்க சொந்தக்காரங்களாக இருந்தாலும் எதாக இருந்தாலும் ஒரு ஜமுக்காலமும் தலையணையும் நீங்கள் வந்து என்ன சொன்னால் ஒரு வெள்ளிக்கிழமையோ அல்லது சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலேயோ நீங்கள் இந்த மாதிரி அமைப்பு இருக்கிறவர்கள் தானம் பண்ணிட்டு வர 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 உங்கள் கல்யாண வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை கண்டிப்பாக தீரும். அதனால் வந்து என்ன சொன்னான்னா எல்லா நபர்களும் வெட்டித்தனமான கௌரவத்தோடு இருந்து இருப்பதை விட நீங்கள் வாழ பிறந்தவர்கள். நீங்கள் வாழ பிறந்த இதோடு முடிஞ்சிட்டு உங்களுக்கெல்லாம் பிறப்பெல்லாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னு நீங்கள் எல்லாம் நினச்சிட்டு இருக்கீங்க. அப்படிலாம் கிடையாது. நம்மளுடைய கற்பனைக்கு வந்து என்ன செய்ய என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஆனால் வந்து என்ன சொன்னா நாம் எப்படி இருக்க வேண்டும் என்பதே உங்களுடைய ஜாதகத்தில் வந்து சுக்கிரன் வந்து கெட்டு போய்விட்டான் என்பது இந்த 6 இடத்துல இருந்தாலும், சுக்கிரன் கெட்டு போயிட்டான் அப்படின்னா சுக்கிரனுக்கு 1, 5, 9 ராகு கேதுகள் இருந்தாலும் அங்கே வந்து வாழ்க்கையில் வந்து நீங்கள் என்னதான் பணம் பொருள் சம்பாதிச்சாலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்காது. இதில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் குரு குரு பார்த்துட்டாருன்னா கொஞ்சம் தப்பிச்சிருவீங்க, இல்லைனாலும் ஒரு போராட்டம் இருக்கும். அதனால் பெண்கள் இந்த மாதிரி ஸ்ரீரங்கத்தை பிடிச்சுக்கணும். ஆண்கள் ஸ்ரீரங்கத்தை பிடித்ததோடு மட்டுமல்லாமல் புளியோதரையும் புளிச்சாதம் ஒரு ஃபேமிலிக்கு ஒரு புளிச்சாதம் ஒரு தயிர் சாதம் கொடுக்கணும். அப்போ என்ன செய்வாங்க தெரியுமா? அந்த புருஷன் பொண்டாட்டி வந்து என்ன நீ தயிர் சாதம் சாப்பிடு நான் புளிச்சாதம் சாப்பிடுன்னு சொல்ல மாட்டாங்க. பேர்வாதி பொட்டலத்தில் பேர்வாதி புருஷன் பொண்டாட்டி என்ன சொன்னால் முதல்ல என்ன செய்வாங்க, புளிச்சாதத்தை சாப்பிடுவாங்க. அதுக்கடுத்து பேர்வாதி தயிர் சாதத்தை பேர்வாதி பிரித்து சாப்பிடு. எந்த புருஷன் பொண்டாட்டி என்ன சொன்னால் எனக்கு தான் சாப்பிடுவேன் அப்படின்லாம் சொல்ல மாட்டாங்க. புருஷனுக்கு பேர்வாதி வச்சுட்டு தான் பேர்வாதி அவ சாப்பிடுவாப்புல. அதே மாதிரி அப்படி சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி தம்பதிகள் வந்து உங்களுடைய கர்ம வினை இருக்கிறதுனால நீங்கள் கரெக்டாக வந்து என்ன சொல்லலாம்னா அப்படி செய்யுங்க. ஆண்கள் செய்யுங்கள் கண்டிப்பாக. ரெண்டாவது வந்து எங்கேயாவது ஒரு புளிய மரத்தை பார்த்து வச்சுக்கிடுங்க. புளிய மரத்திற்கும் மாமரத்திற்கும் ஒரு மனிதன் சுக்கிர தோஷம் உள்ளவன் அடிக்கடி தண்ணீர் ஊற்ற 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 கண்டிப்பாக உங்கள் கர்ம வினை குறையும் என்று கூறி, இதுவே சுக்கிரனுடைய உண்மையான ரகசியம். பரீட்சித்து பாருங்கள், வெற்றி பெறுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடரசு ஆதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.